என்னடா இது, மணி இம்புட்டாகி போச்சு, இன்ன வரைக்கும் ஆபீஸ்ல ஒரு ஈ காக்காவை கூட காணா. எல்லாம் எங்கிட்டு போய் தொலைஞ்சாங்க? எல்லாம் ஒரே இதை போய் சேர்ந்துட்டானுங்களா? ஆ? மணி இப்போ பதினொன்று பன்னெண்டு ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். ஒருவேளை எல்லாரும் ஒன்று சொன்னாப்புல லீவ் போட்டானுங்களா? ம் காய்ச்ச தலைவலினா கூட ஒருத்தனுக்கு வந்தா இன்னொருத்தனுக்கு எப்படி அதே இது வரும்? என்னடா இது, ஒரு வாரம் தான் ஊர்ல இல்ல, அதுக்குள்ள என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ம் எல்லாம் சுத்தி வலிச்சு பேப்பர் ஒன்று கூட இல்லையே. எல்லா கேபின்லயும் சிஸ்டம் மட்டும்தான் இருக்குது, வேற எதையும் காணோம். எல்லாரும் பேப்பர் பண்டில் அது இதுன்னுலாம் வச்சிருந்தானுங்க. என்னங்கடா இது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஃபோன் பண்ணாலும் எவனும் எடுக்க மாட்டேங்கிறான். எல்லாம் எங்கிட்டு போய் தொலைஞ்சானுங்க? இல்லை ஒரே இதை போய் சேர்ந்துட்டானுங்களா?
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருந்தேன் நீ வருவாயென, நீ வருவாயென, தென்றலாக நீ வருவாயா, பூக்களாகிறேன் தீர்த்தமாக நீ வருவாயா, செருப்பாயாகிறேன். பாட்டு படிக்கிறதுக்கு என்ன? அதே நொன்னத்தான் என்னன்னு கேக்குறேன். இங்கிட்டு போறேன் இங்கிட்டு வாரேன், ஏதோ குட்டி போட்ட போன கணக்கா குறுக்காம இருக்கா குறுக்காம இருக்கா நடந்துகிட்டு நீ வருவாயன நீ வருவாயனு இருக்க. யார் அங்க வர? ம் தங்கச்சி எது விளக்க மாட்டேன். சும்மா சும்மா ஒட்டுனே கோவம் வந்துடும் என் கோவக்கார கிளிக்கு. என் முகரம் ஏதோ உன்னைய தவிர வேற யாருடி பாப்பா? இங்கேரு இங்கேரு, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நீ எவ்வளவு பெரிய டக்கால்ட்டின்னு எனக்கு தெரியும். ஓவரா நடிக்காத. பாத்தியா மாமன் எப்படி காலை வர்ற? நான் கேட்ட கேள்விக்கு பதில் இங்கிட்டு போறேன் இங்கிட்டு வாரேன் இங்கிட்டு வாரேன் இங்கிட்டு போறேன் என்ன?
மச்சான் பேரு மதுரை, நீ நின்னு பாரு எதிர, ரெத்த கட்டி பறந்து வர்றோம் ரெண்டு காலு குதிரை.
பங்கு வா பங்கு வா பங்கு, இன்ன வரைக்கும் ஒன்னத்தாயா பாத்துக்கிட்டு இருந்தேன். பாத்தியில என் மச்சான் வந்தாச்சு. வாங்கண்ணே வாங்க சாப்பிடலாம். ஆமா, எப்ப பார்த்தாலும் இந்த மீன் குழம்ப வச்சே தள்ளுவேன். மீன் குழம்பெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காசு ஒரு இரநூறுவா இருந்தா கொடு, போயிட்டு வரோம். இரநூறுவாயா? என்ன கொடுத்து வச்சியா? டி பொண்ணு கொடுக்க போறோம், மாப்பிள்ளை வீடு, சம்மந்தியை நம்ம குஷிப்படுத்த வேணாமா? ஆ, நீ குஷிப்படுத்துற லட்சணம் தான் எங்களுக்கு தெரியுமே. வீட்டில் சோறு போட்டால் குஷி ஆக மாட்டாரு, வெளியே போய் இரநூறுவா காசு அழிச்சா குஷி ஆயிடுவாரு. இவரு நான்லாம் பத்து ரூபா கூட செலவு பண்ண மாட்டேன். ஆறு தான் எனக்காக எல்லா செலவும் பண்ணுவான். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு நானா கூப்பிட்டுருக்கேன், என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கவ? சரியா வேணும்னே என் வாயை கிண்ட அதை சொல்லிவிட்டேன், ஒழுங்கா இருந்துக்க.
இணையா போமா.
உன் தங்கச்சி இந்தா இரநூறுவா தாரேன், அண்ணனை கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுன்னா அதான் சரி போய் எடுத்துருவானே. பாத்தியா அந்த தொடப்பக்கட்டைக்கு பேச்ச?
எல்லாம் ஆள் இருக்காங்கன்றனால பொறுத்து போறேன். ஆள் இல்லாம இருந்திருக்கணும். பேசின பேச்சுக்கு அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன். இவரு வாயிருக்க மாட்டாம சொல்லிவிட்டேன். ஓடு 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 ஓடு, ஒரு இரநூறுவா எடுத்துட்டு ஓடியா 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 ஓடியா. ஐயோ, நீ எல்லாம் மனுஷரே கிடையாது தெரியுமா? ஒரு பொண்ணு எடுக்க போற சம்மந்தி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையே, அப்புறம் அவ்வளோதான். இப்பயே நம்ம குஷிப்படுத்தணும். அப்பதான் அவங்க வந்து நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்க. வாங்கி ஊத்துனாதான் குஷி ஆவாரு. இருக்குடி மாப்பிள்ள உனக்கு. ராத்திரி வீட்டுக்கு வா, கையுங்களை முறிச்சு அடுப்புக்குள்ள சொருவுறேன். அங்கே வீட்டுக்கு வருவேன், அப்ப சொருவு. இப்ப பாக்கெட்ல ஒரு இரநூறுவாயை சொருவு.
என்னையா பங்கு போவோமா?
போவையா போவோம்.
கும்சா ஏ கும்சா ஏ கும்சா ஏ கும்சா திண்டுக்கு டக்கடி திண்டுக்கு டக்கடி திண்டுக்கு டக்கடி.
சரிடி பட்டுக்குட்டியே, மாமன் போயிட்டு வரேன். பார்த்து பத்திரமா இரு, புள்ளையே பார்த்துக்க சரியா? வரத்துக்கு முன்ன பின்ன ஆகும். நீ இது சாப்பிடாம வெறும் வயித்தோட இருக்காத சரியா? நேர நேரத்துக்கு சாப்பிட்டுக்க. போங்கிட்டு அண்ணே போயிட்டு வாங்கண்ணே.
எமாடி தங்கச்சி போயிட்டு வரேன்.
மற்ற நாள்ல எல்லாம் ஒரு பத்து ரூபா அவ கையிலேருந்து வாங்க முடியாது. இன்னைக்கு கேட்டவனையும் கொடுக்கறா. ம், இருக்கட்டும் இருக்கட்டும். இனி ஆறுமுகத்தை வச்சே காசை கறந்துட வேண்டித்தான், பாலை கறக்கிற மாதிரி. பாய் பாயி கோயின்னு யாராவது வந்தா தான் வேணும்னு காசு கொடு காசு கொடுணுவான். அப்ப நம்ம தரலனா தான் நம்ம சண்டை போடுவோன்ட்டு இது பண்ணுவான். டார்லிங் என்ன பண்ணிட்டு இருக்க?
பட்டுக்குட்டி, நான் என்னடா பண்ணுவேன், உன்னை தான் மாமன் நினச்சிக்கிட்டே இருக்கேன். நீ என்ன பண்றியோ ஏது பண்றியோன்னு.
அதான் ஃபோன் பண்ணி தள்ளிட்டேன்.
ஒர்க்கடா தங்கப்புல, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கே தெரியும்ல, வேலைன்னு வந்துட்டா மாமன் வெள்ளைக்கார மாதிரின்னு.
அட போய் அங்கிட்டு கடுப்பா ஆகுது. வேலைக்கு ஆள் அனுப்பி விடுற, நீ என்ன ஆள் அனுப்பி விடல?
நான் இங்கேயே வேலைக்கு ஆள் வரலன்னு இருக்கேன், இதுல நீ வேற. சரி வைமா, நான் என்னன்னு பார்த்துட்டு கூப்பிடுறேன்.
என்னது கூப்பிடுறீங்களா? என்ன ஆச்சுங்க?
என்னாச்சு ஏதாச்சும் தெரியலமா, ஒருத்தனா ஆஃபீஸ்க்கு வரல. எனக்கு அதுவே வேற பதட்டமா இருக்கு. இந்த பயலுக்கு ஃபோன் பண்ணாலும் நேற்று நைட்லேருந்து not reachable not ரீச்சபிள்னு வருது. சரியா, அதனால நான் என்னன்னு பார்த்துட்டு உனக்கு கூப்பிட்றேன். சரி, ஆ வைக்கிறேன்.
ஆ சரிங்க.
ஷப்பா, எல்லாம் எங்கிட்டு போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியல. மண்டவலியே வந்துடுது எனக்கு.
காய் வருது, ரெண்டு காயை வாங்கி குழம்பு வைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் இந்த பருப்பு தண்ணியவே வச்சு வச்சு ஊற்றிக்கிட்டு இருக்க. காயெல்லாம் போட்டுப்பா நாற்பதுமா. ஏண்டா காய்க்கு விலை சொல்லிட்டேன்னா உனக்கே விலை சொல்லுவியா நீ? எனக்கு உன் விலையெல்லாம் தேவையில்லை, காய் விலையை மட்டும் சொல்லு.
ஆரம்பிச்சிருச்சுல, ஒருத்தன் ரோட்டில் போகக்கூடாது, இழுத்து வச்சு வம்புழுக்கலைன்னா என் மாமியாருக்கு தூக்கம் வராது. என்னத்த என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தானே நம்ம ஒருத்தி பேசணும்னா போதும், அங்கேருந்து வந்துருவா கிளம்பி. காய் விலை எவ்வளோன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், நாற்பது ரூபா சொல்கிறான் கிலோ. அதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
காய் எதுக்கு?
எதுக்குன்னா திங்கிறதுக்கு தான், மோந்து பார்க்கறதுக்கா?
ம் ம்.
காய் எதுவும் வாங்கி குழம்பு வைக்கிறான். எப்போ பார்த்தாலும் இந்த சாம்பாரே வச்சு வச்சு ஊற்றிக்கிட்டு இருக்கிறவ.
சாம்பார்ல ஒரு நாலு காயை தான் வெட்டி போடுறது.
பேரனுக்கு தான் காயே பிடிக்க மாட்டேங்குது. சாம்பார் வச்சு கொடு, தண்ணி சாம்பார் தான் வேணும், தண்ணி சாம்பார் தான் வேணும்னு வைக்கிறான், கேட்குறான். அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அத்தனை அவனுக்கு பிடிச்சதானே வச்சு தர முடியும். அதை வச்சு கொடுத்தா தான் தொண்டை குழியில் இறங்குது, இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்கிறான்.
ஏண்டி அவனுக்கு பிடிக்குது அவனுக்கு பிடிக்குதுன்னு வீட்டில் இருக்க மற்றவங்களும் யோசிக்க வேணாமா? வெறும் பருப்பு தண்ணியவே குடிச்ச உடம்புல என்ன தண்ணி சத்து இருக்கும்? ஆ?
சத்தா இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்? போய் சேர்றது தானே.
அதானே அண்ணன் எப்படா சாயவன் தின்ன எப்படா காயின்னு தானே காத்துக்கிட்டு இருப்ப.
ஏ ஏ ஏ ஏ ஏ சரி இருங்க, காய் வாங்குறேன். வெண்டைக்காய் விலப்பா?
இம்புட்டு காய் இருக்கு, இப்ப எதுக்கு நீ வெண்டைக்காயை கேட்டுக்கிட்டு இருக்க?
உங்களுக்கு அறிவு வரணும் தாத்த.
ம், எனக்கவே ஏற்கனவே அறிவு இருக்கு சரியா? அறிவு இல்லாம ஒன்றும் இல்லை. வேற ஏதோ வாங்கு.
ஐயோ, உருளைக்கிழங்கு இருக்காப்பா?
ஏற்கனவே எனக்கு வாய் பிடிப்பு இருக்குது. உருளைக்கிழங்கு வாங்கி வச்சு வாய் பிடிச்சி நான் அப்படியே குத்த வச்சு உக்காந்துடுறேன்.
பாவக்காய் இருந்தால் ஒரு ஒரு கிலோ கொடுப்பா.
ஏண்டி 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 நல்ல காய் இம்புட்டு வண்டியில வச்சிருக்கால நிறக்க, அதுல ஏதாவது வாங்க வேண்டியதானே? பாவக்கா சொரக்கா புடலங்கான்னு கசப்பா இருக்கும் தெரியாதா?
இதுக்கு தான் சொல்கிறேன், இதுக்கு தான் பருப்பு தண்ணியை வச்சு ஊத்துறது நான். அதை வேணாம் அது வேணான்றீங்க, இதை வாங்கலான்னா இதை வாங்கினான்றீங்க. அப்புறம் என்னத்தை தான் வாங்குறது? உங்களுக்கு ஒசரம் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து இறக்குனா தான் உண்டு.
சரி சரி வாங்கு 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 வாங்கு.
தம்பி, கத்திரிக்காய் இருந்தால் ஒரு கிலோ பொடியா?
ஏண்டி ஏற்கனவே சொறி சரங்கா கிடக்குது, இதை கத்திரிக்காய் வாங்கி போடு, அப்பதானே நான் சொரிஞ்சுக்கிட்டே கிடக்கிறதுக்கு.
அத்தை எனக்கு பத்திக்கிட்டு வந்துடும் சொல்லிட்டேன். கம்முன்னு நான் பாட்டுக்கு பருப்பு தண்ணியை வச்சு ஊத்துறேன், வாயை மூடிக்கிட்டு குடிங்க. சும்மா அப்போ தான் அது வாங்கினா அது வேண்டாம், இது வேணாம், இது வேணாம், அது வேணான்ட்டு. ம் ம் எது வாங்கினாலும் உங்களுக்கு பிடிக்காது, ஆயிரம் நொட்டம் சொல்லுவீங்க. அப்புறம் எதுக்கு காய் வண்டி நிறுத்துறீங்க?
ஆத்தாடி ஆத்தா, இன்னைக்கு யார் முகரக்கட்டையில முடிச்சேன்னு தெரியலையே. இதுங்க பஞ்சாயத்துல நம்மள ஊறுகாய்க்கிட்டு இருக்குதுங்களே, எதையாவது ஒரு வாங்கி தொலையுதுங்களான்னு பாரு. சரி சரி வாங்கு வாங்கு வாங்கு.
கிளவி இப்போ மட்டும் ஏதாவது சொல்லு, இந்த கடையை அப்படியே தூக்கி உன் தலையில் வீசிடுறேன். தம்பி சொரக்கா இருக்கியா?
ஏற்கனவே நீர் போய்கிட்டு இருக்குது, நானே சும்மா சும்மா போக முடியல, அந்த குளிருக்கு அதுக்கும் தண்ணியை தொட முடியலன்ட்டு இருக்கேன். அப்பதான் சொரக்கா வாங்குறேன், அப்பதானே போய்கிட்டே இருக்கிறதுக்கு.
இந்த அத்தை என் வாயை கிண்டாதீங்க சொல்லிட்டேன் சும்மா. எதை வேணாலும் அது வேணாம் இது வேணான்னு.
இதுங்க இன்னைக்கு வாங்குற மாதிரி தெரியல, நம்ம போவோம்.
இனிமேல் காய் கீன்னு வண்டியை போகிற வண்டியை நிறுத்தி பாருங்க, அப்புறம் இருக்குது உங்களுக்கு.
எல்லாரும் சத்தான பொருளை சாப்பிடணும்னு நினைச்சேன். ஏன் தப்பு தாண்டி, ஏன் தப்பு தான்.
என்ன மாமியார் மருமகளும் சண்டையா?
வாங்க ஐயரே, நீங்களே இந்த கூத்தை கேளுங்க. காய் வண்டியை நிறுத்தி காய் வாங்கு காய் வாங்குன்னு ஒரு காய் வாங்குறதில்ல, அது சரியில்லை இது சரியில்லை அது இதுன்னு நம்ம டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓ, வயசாயிடுச்சுலம்மா, அப்படித்தான் இருப்பாங்க. நீங்க தான் விட்டு கொடுத்து போகணும்.
அதை சொல்லியா, அதை சொல்லு. வயசானவளுக்கு நாக்குக்கு ருசி அதை ஆக்கி தரால ஒன்றும் இல்லை, உப்பு தண்ணியை வச்சு ஊத்துறா.
அதையாவது ஊத்துறேன்னு நினச்சி பெருமைப்படுங்க.
சரிம்மா, உங்க வீட்டுக்கு ஒரு பையன் வந்திருக்கானே.
எங்க வீட்டுக்கா? யாருன்னே?
அதாம்மா உங்க வீட்டுல கூட இருந்தான்ல அந்த பையன்.
ஆமா, எங்க அத்தை பையன்.
அதான் தனியா வீடு பார்த்து அந்த முக்கு தெருவில் இருக்கானே.
முக்கு தெருவில் தனியாக வீடு பார்த்துருக்கானா? என்னன்னு சொல்றீங்க? அவனுக்கு வீடு அங்கே அவ்வளோ பெருசு கட்டி போட்டு கிடக்குது, அவன் எதுக்கு இங்கே வந்து இருக்க போறான்?
ஆட உண்மைதாம்மா, நான் என்ன உன்கிட்ட பொய்யா சொல்ல போறேன்? அந்த பையன் இந்த பிள்ளையார் கோயிலுக்கு போற வழியில அந்த முக்கு தெருவில் அந்த கிணத்தடி பக்கத்துல ஒரு வீடு இருக்குல்ல, பெரிய வீடு, அங்கிட்டு வாடகை ரெண்டு வீடு விட்டுருக்கான்ல, அவங்க வீட்டில தான் இருக்கான்.
ம், என்னடா இது, அவன் இங்கே இல்லையே.
அட நம்ம இந்த இவன் இருக்கான்ல, யாரு இந்த சாமி பையன் இருக்கான்ல, சாமியோட கொழுந்தியா இருக்குல்ல அந்த பூமாரி, அந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு தானே கோயிலுக்கு வந்துட்டு வந்துட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
அங்கே நின்று சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. அந்த பிள்ளை தான் வீடு பார்த்து வச்சிருக்கவனே.
ஆ சோக்கு ஈ சோக்கு, இது என்ன புது சோக்கு?
அத்தை கொஞ்ச நேரம் வாயை மூடுங்க.
என் வாய அடக்கு. அன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஆக்கி போட்டல்ல, ஒரு மாசம் நல்ல மூக்கு முட்டை தின்னான்ல, இப்ப பாத்தியா இந்த பக்கம் திரும்பி பாக்குறாங்களா? அதுதாண்டி வாழ்வு வந்தோடனே இங்கிட்ட எவனும் திரும்பி பார்க்க மாட்டான். அதுதான் சொந்த பந்தத்துக்கு ஆக்கி போடாத ஆக்கி போடாதன்னு நான் சொல்றது, கேக்குறியா?
அத்தை, முதல்ல அவர் யாரை பார்த்துட்டு பேசுறாருன்னே தெரியல. முதல்ல நீங்க கம்முன்னு இருங்க.
அவனுக்கு என்ன பைத்தியமாடி, ஊர்ல எவனையும் பார்த்துட்டு உன் உன் வீட்டு சொந்தக்காரன்னு சொல்றதுக்கு?
ம், இது என்ன பைத்தியம்னு ஒத்த வார்த்தையில சொல்லிவிட்டாங்க.
அவனுக்கு கண்ணே நல்லா தெரியுமான்னு தெரியல, நொல்ல கண்ணுக்காரன். அவன் எவனையா பார்த்து சொல்றான்ட்டு அவன் சொல்றதெல்லாம் நீங்க பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
என்னங்கடா இது, மாமியார் மருமகனும் சேர்ந்து நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்களே. ஏதோ இவங்களுக்கு நல்லது சொல்ல போக வந்து நம்மளை கழுவி ஊத்துறாங்க. இதுங்களும் இதுங்க பஞ்சாயத்தும் போங்கடா நீங்களும் உங்க சொந்தம் பந்தமும்.
உன் சொந்தக்காரன்னு நல்லா தின்னுபிட்டு வலிச்சு நக்கிட்டு போறவன் தானடி.
ஆமா, என் சொந்தம் வலிச்சு நக்கிட்டு போகும், உங்க சொந்தம் அப்படியே வாரிக்கிட்டு போகும்.
பாரு இங்க பாரு, என் குடும்பத்தை பத்தி பேசுன மவளை மனுஷியா இருக்க மாட்டேன்.
இன்னைக்கு நீங்க மனுஷியா இருந்தீங்க, இன்னைக்கு மனுஷியா இருக்கிறதுக்கு
உன் தலையில இடி விழுக,
உன் தலையில பெரிய பாறாங்கல்லே விழுக.
அவளை நீ அனுபவிப்படி.
நான் அனுபவிக்கிறது இருக்கட்டும், வாயை மூடிட்டு போடி.
அவளை இருடி இருடி, அது யாரு என்னன்னு நான் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்.
அது மட்டும் இல்லடி, நானும் போய் பார்ப்பேன். அது என் சொந்தக்காரனா மட்டும் இல்லாம இருக்கணும். மவளே உனக்கு இருக்குடி. அதுக்கப்புறம் ஊர் முழுக்க என் குடும்பத்தையே அசிங்கப்படுத்தி பேசுற.
நீ நானும் பாப்போம், போடி.
ஓடி கிளவி.
சிஸ்டம்லையும் பெருசாக கணக்கு வழக்கு எதையும் அவன் எழுதி வைக்கவும் இல்லை, எல்லாமே அழிஞ்சு போய் கிடக்குது. இது சிஸ்டம் ஃபால்ட்டா இல்லை இவன் எதுவும் என்ட்ரி பண்ணாமல் இருக்கானானே ஒரு கன்றாவியுமே எனக்கு புரிய மாட்டேங்குதே. சரி, கல்லால் இருக்க காசையாவது எடுத்து எண்ணுமா. இது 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 என்ன ஒண்ணுமே இல்லை. ஆபீஸில் ஆளை காணா, கல்லால பணத்தை காணா, எல்லாம் எங்க போனுச்சு? வாசு பையன் போன் எடுக்க மாட்டேங்கிறானே. ஐயோ ஆண்டவனே, சுத்துதே தலை சுத்துதே.